இதுவரை யாருமே செய்யாத ஆரஞ்சு கொழுக்கட்டையை நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரிசி மாவை ட்ரை ஃப்ரை பண்ணி வச்சுட்டு கடாயில் தண்ணியும் ஆரஞ்சு ஜூஸும் சேர்த்துக்கோங்க. வெறும் ஆரஞ்சு ஜூஸ் மட்டும் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள், பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டும், வேணும்னா ஃபுட் கலரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிச்சதுமே அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கெட்டி தட்டாமல் நல்லா கிளறி விட்டுட்டு நெய் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங்க்கு பாசி பருப்பை ட்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லத்தோட பாதி அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே துருவின தேங்காவும் கொஞ்சம் போல் ஏலக்காய் தூளும் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு பவுடரும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தையும் உள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி சீல் பண்ணிக்கோங்க. 5 to 10 minutes நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு அந்த சூடோட சாப்பிட்டு பாருங்கள். வெளியில் ஆரஞ்சு ஃப்ளேவரும் உள்ளுக்குள்ளே அந்த தேங்காயும் சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.